ஓம் நமச்சிவாயான்னு தனுஷுக்கு விபூதி அடித்த nayanthara. ஓம் நமச்சிவாயான்னு நடிகர் dhanush அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தையை வச்சே லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara வெளியிட்ட காப்பிரைட் குறித்த அறிக்கை சினிமா வட்டாரத்துல பெரிய பேச்சை போட வச்சிருக்குன்னே சொல்லலாம். நடிகர் dhanush தீவிர சிவபக்தர். அவரோட கழுத்துல கருங்காலி மாலையும் ருத்ராட்சமும் அணிந்திருக்காரு. அவர் அடிக்கடி சிவனை பற்றியும் ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை பற்றியும் அடிக்கடி பயன்படுத்துவாரு. அந்த வார்த்தையை குறிப்பிட்டே nayanthara கண்டிச்சு இருக்கிறது கண்களை விரிச்சு எல்லோரையும் பார்க்க வச்சிருக்கு. நடிகை nayanthara, இயக்குனர் விக்னேஷ் சிவன் இரண்டு பேரும் நானும் ரவுடிதான் பட ஷூட்டிங் அப்போ காதலித்து வந்தாங்க. அந்த காதலால அவர்கள் இரண்டு பேரும் கடந்த 2022ஆம் வருடம் ஜூலை 9ஆம் தேதி மகாபலிபுரத்தில் ஒரு ரெசார்ட்ல கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த திருமண வீடியோ OTTயில் வெளியாகும்னு சொல்லப்பட்ட நிலையில தற்போது 2 வருஷம் கழித்து அந்த திருமணம் உள்ளிட்ட பல நிகழ்வுகளோட ஆவணப்படம் வரும் 18ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல OTT தளத்தில் வெளியாக இருக்கு. இதன் ட்ரெய்லர் இப்போ வெளியாகி இருக்கு. இதுல லேடி சூப்பர் ஸ்டார் என்ற அடைமொழியோட nayanthara காட்டப்பட்டிருக்காங்க. nayanthara குறித்து நடிகை ராதிகா, நாகார்ஜுனா, அட்லி உள்ளிட்டோரும் பாராட்டி இருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ரியில dhanush தயாரிப்பில் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் வெளியான நானும் ரவுடிதான் படத்தில் இடம்பெற்ற தங்கமே உன்னை நான் என்ற பாடலின் வரிகள் 3 வினாடிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த வரிகளை தன்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதற்கு 10 கோடி நஷ்ட ஈடு கேட்டு dhanush நயன்தாராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இதை கண்டிச்சு nayanthara காட்டமாக பதிலடி கொடுத்தும் இருக்காரு. அது என்னன்னு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மேல சொன்ன மாதிரி தன்னோட பதிலடிய ஒரு பெரிய அறிக்கையா பதிவு பண்ண நயன் சும்மா கிழிச்சு விட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அறிக்கையில அன்புக்குரிய மிஸ்டர் dhanush கே ராஜா, தவறான விஷயங்களை சரி செய்ய உங்களுக்கான பகிரங்க கடிதம் இதுன்னு ஸ்டார்ட் பண்ணி இருக்காங்க. தந்தையின் ஆசியாலும் அண்ணன் செல்வராகவனின் ஆதரவாலும் முன்னணி நடிகராகவும் இயக்குனராகவும் வளர்ந்துள்ள நீங்கள் இந்த கடிதத்தை படித்து புரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்க nayanthara, சினிமாவில உங்களுக்கு கிடைத்தது போல எனக்கென எந்த ஆதரவும் இல்லாமல் நான் சுயம்புவாக போராடி முன்னணி நடிகையாக அசைக்க முடியாதவராக நிற்கிறேனும் எனது திருமணம் தொடர்பான டாக்குமெண்டரி படத்தை காண நான் மட்டுமில்லை, எனது நலன் விரும்பிகளும் ரசிகர்களும் காத்து இருக்கிறார்கள்னும் சொல்லியிருக்கிறாரு. மேலும் என் மீது, என் கணவர் மீதும் இந்த டாக்குமெண்டரி மீதும் நீங்கள் கொண்டிருக்கும் வெறுப்பு திரைத்துறையில உள்ளவர்கள் வாழ்வாதாரம், சுதந்திரம் உள்ளிட்டவைகளை கட்டுப்படுத்தும் விதமா இருக்கும்னும், நானும் ரவுடிதான் படம் வெளியாகி 10 ஆண்டுகள் ஆன நிலையில் நீங்க இந்த உலகில் முகமூடி அணிந்து கொண்டிருக்கிறீங்க. தயாரிப்பாளராக வெற்றியடைந்த நானும் ரவுடிதான் படம் குறித்து நீங்கள் என்னென்ன சொன்னீர்கள் என்பதை நான் இன்னும் மறக்கவில்லை அப்படின்னும், அந்த படம் ரிலீஸுக்கு முன்பே நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கு ஆறாத வடுக்களாக இருப்பதாகவும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தயாரிப்பிலையும் என் கணவர் இயக்கத்திலையும் வெளியான இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது உங்களோட ஈகோவால ஏற்க முடியலைன்னு எனது திரைத்துறை வட்டாரங்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிற நயன், இது போன்ற கொடுங்கோலை தமிழக மக்களோ மற்றவர்களோ ஏற்க மாட்டார்கள்னும், எங்கள் ஆவணப்படத்தை பாருங்கள், அப்போது உங்கள் மனம் மாறும்னும் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த அறிக்கை மூலமா பல விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்க nayanthara dhanush எப்போதும் பயன்படுத்தும் ஓம் நமச்சிவாயா என குறிப்பிட்டு தனது 3 பக்க அறிக்கையை முடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில இருக்கக்கூடிய முன்னணி நடிகை மற்றொரு முன்னணி நடிகரை பத்தி சொல்லியிருக்கும் இந்த விமர்சனங்களும் வெளிப்படை வார்த்தைகளும் மொத்த சினிமா வட்டாரத்தையே இது பத்தி பேச வச்சிருக்கு. ஒரு ஹாட் டாபிக்காவே மாறி இருக்குன்னு சொல்லலாம்.